கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, களவு செய்யாதிருப்பாயாக. யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்துல கர்த்தர் கொடுத்த ஒரு கட்டளை, நம்ம களவு செய்யக்கூடாது. களவுங்கிறது மற்றவங்களுடைய பணமோ பொருளோ மற்றவங்களுக்குரிய எந்த காரியத்திலையும் நம்ம திருடக்கூடாதுன்னு அர்த்தம். நீங்கள் சொல்லலாம், ஐயோ அக்கா எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைன்ட்டு. ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நம்ம களவு செய்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்களேன், காலையிலேருந்து எவ்வளோ நேரம் நம்ம கர்த்தருக்கு நேரம் செல் செலுத்துகிறோன்ட்டு, அவருக்காக எவ்வளோ நேரம் செலவிடுறோன்ட்டு. நம்மளுக்கு என்னென்னா, நம்மளுக்கு இருக்கிற நேரம் பத்தாதுன்னு கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் நம்ம திருட்டுத்தனமாக எடுத்துக்கொள்கிறோம் நம்மளுடைய சுய தேவைக்காக. அது மாத்திரம் இல்லை, மற்றவங்களுடைய காரியங்கள் என்னென்னா, மற்றவங்க ஏதாவது முன்னேறி வாங்க, படிப்பாங்க, வேலை செய்வாங்க. நம்ம வீணாக அவங்க நேரத்தை களவு செய்யக்கூடாது. அதாவது அவங்களுக்கு உதவி செய்கிறவர்களாக இருக்கணுமே தவிர அவங்க நேரத்தையும் நம்ம வீணடிக்கிறவர்களாக மாற மா மாறக்கூடாது. அப்போது பணம் பொருள் மாத்திரம் இல்லை, நம்ம கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கலனாலும் நம்ம களவு செய்கிறோம்னு அர்த்தம். மற்றவங்க முன்னேறக்கூடிய நேரத்தை என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள வேறு வழியில் நடத்தினாலும் நம்ம களவு செய்கிறோம். ஸோ பணம் பொருள் மாத்திரம் இல்லை, மற்றவங்களுடைய நேரத்தையும் டேலண்டையும் நம்ம களவு செய்யக்கூடாது. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை முக்கியமாக நம்ம களவு செய்யவே கூடாது. அவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுப்போம். கர்த்தர் நம்மளே ஆசீர்வதிப்பார். இதுவே இன்றைய நற்செய்தி. உண்டாகட்டும்.